எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், wiryaviruthi. அதாவது wiryaviruthi அப்படின்னு சொல்லும்போது அதில் நிறையா விஷயங்கள் அடங்கும். அதாவது wiryaviruthi அப்படிங்கிறதுக்கு வந்து வீரியமற்ற தன்மை உடையவர்களுக்கான வீரிய முன்னேற்றத்துக்கு அல்லது வீரியம் அவர்களுக்கு அதிகமாவதற்கான ஒரு வழிமுறையாக தான் wiryaviruthi அப்படின்னு சொல்லப்படுது. இது wiryaviruthi அப்படிங்கிறது வந்து எப்படின்னு சொன்னால், ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி மற்றும் வந்து இயற்கையாகவே பலகீனமான மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, இது மாதிரி உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியதாக இந்த wiryaviruthi. அதாவது wiryaviruthi அப்படிங்கிறது வந்து எதுக்காக நம்ம அதை வந்து வீரிய விருத்தின்னு சொல்கிறோம்னு சொன்னால், அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கான உடல் ஆற்றல். இது வந்து எப்படின்னு சொன்னாக்க, நம்ம உடம்புல வந்து அந்த உயிரணுக்களை ஏற்று ஏற்றக்கூடிய வழிமுறைகள் தான் அந்த wiryaviruthi அப்படின்னு சொல்கிறது. இப்போ சரி, இப்போ இந்த வீரிய விருத்திக்கான வழிமுறை ஏதாவது வேதங்களில் இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது வீரிய வீரிய விருத்திக்கு வேதங்களில் வழிமுறை இருக்கா அப்படின்னு சொல்லி பல நேயர்கள் கேட்டிருந்தாங்க. அது மாதிரி வந்து இப்போ நிறையா மருத்துவத்துறையில் வந்து நிறையா முன்னேற்றங்கள் இருக்குது. ஹோமியோபதி மற்றும் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து நிறையா முன்னேற்றங்கள் இருக்குது. இதை விட வந்து வயக்கரா அப்படிங்கிற ஒரு மாத்திரை வந்து நம்ம உலக அளவில் வந்து இந்த விஷயத்துக்கு புகழ்பெற்றதாக இருக்குது. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதே சமயம் இதெல்லாம் எப்படின்னா தற்காலிகம், ரெண்டாவது வந்து பக்க விளைவுகள் உள்ளது. இதெல்லாம் சைடு எஃபெக்ட் இருக்கும். அடுத்து வந்து தற்காலிகமாக இப்போ வயக்கரா அப்படின்னு சொன்னால் அது வந்து தற்காலிகமாக தான் பயன்படுத்த முடியும். அது வந்து முழுமையாக எப்பொழுதுமே உங்களுக்கு தீர்வு கொடுக்காது. ஆனால் வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள, குறிப்பாக அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த வீரிய விருத்திக்கான ஆண்மை பலத்துக்கான அந்த முறைகள் வந்து எப்பொழுதுமே அது ஒரு தடவை வந்து அவங்க அதை சரியாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்பொழுதுமே அவங்களுக்கு வந்து அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் தகாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. தகாத விஷயம்னா அதிகமான குடிப்பழக்கம், அதிகமான உறவுகள் பழக்கம், அது மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டால் அது மீண்டும் விரயமாகும். இது வந்து இது அதர்வண வேதத்தில் குறிப்பிடப்படக்கூடிய வீரிய விருத்திக்கான வழிமுறை. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய வாழ்க்கை முறையில் வந்து போதை பழக்கங்கள், ட்ரக்குக்கு அடிமையாகிடுறாங்க. அதில் ரெண்டாவது வந்து முக்கியமாக வந்து கிராமப்புறத்துலலாம் வந்து கஞ்சாவுக்கு இளைஞர்கள் அடிமையாகிடுறாங்க. இது மாதிரியான போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறதுனால அவங்களால வந்து அவங்க சீக்கிரமே வந்து தன்னுடைய ஆண்மைத்தன்மையெல்லாம் இழந்து ஒரு வீரியமற்ற தன்மையோடு காணப்படுகிறார்கள். இதனால் வந்து உலகத்தில் வந்து நிறையா இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. அந்த அதுக்காக அவங்க பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நம்ம அந்த பதிவே எடுக்கிறோம்.
இதில் வீரிய விருத்திக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம அதர்வண வேதப்படி ருத்ர சஞ்சீவினின்னு சொல்லி ஒரு மூலிகை, அதாவது ருத்ர சஞ்சீவினி மூலிகை அப்படின்னு சொன்னால் அது வந்து வீரியத்துக்காகவே உள்ளது. ருத்ரம்னாலே வீரியத்தை குறிக்கக்கூடியது. இப்போ அந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகை இது வந்து செய்முறை வந்து அதர்வண வேத முறைப்படி செய்யணும். இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகை அப்படிங்கிறது நம்ம பகுதியில் இருக்கா, தமிழகத்தில் இருக்கா, அல்லது வந்து இது வந்து எங்கும் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் கிடையாது. நேபாளங்க நேபாளத்தில் ஆசிரமங்களில் தான் இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகை அப்படிங்கிறத தயார் பண்ணுறாங்க. இப்போ ருத்ர சஞ்சீவினி மூலிகை அப்படின்னு தனியாக வளருதா அப்படின்னா கிடையாது. பல மூலிகைகளை ஒன்று சேர்த்து அதை வந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூலிகையாக உருவாக்குகிறார்கள். அதுக்கு பேர் தான் ருத்ர சஞ்சீவினி மூலிகை. ஏன்னா ருத்ர சஞ்சீவினி மூலிகைன்னு ஒன்று தனியாக வளர்றது கிடையாது. இது வந்து அதர்வண வேத முறைப்படி மிக சக்தி வாய்ந்த மந்திர உச்சாடனங்களால் இந்த மூலிகை உருவேற்றப்படுவது எங்கன்னா நேபாளத்தில் உருவேற்றப்பட்டு இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக அது வந்து ஆசிரமங்கள்லாம் வந்து அதை வந்து வியாபாரமாக பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து இது வந்து எல்லா விதமான ஆண்மை குறைவுக்கான வைத்திய முறைகளை விட இது வந்து அற்புதமான முறை அப்படிங்கிறது வந்து நிறையா பேர் அனுபவப்பட்டு சொல்லியிருக்காங்க. அந்த முறையில் வந்து நம்ம ஏன்னா வீரிய விருத்திக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி ரெண்டு மூணு நேயர்கள் கேட்டிருந்தாங்க. நம்ம அது மாதிரி வீடியோலாம் போட வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தோம். இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிமுறை இருக்குது. இது எங்கே அப்படின்னு சொன்னாக்க ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு சரியான வைத்திய அதர்வண வேதங்களை பின்பற்றக்கூடிய ஆயுர்வேதங்களை பின்பற்றக்கூடிய ஆசிரமங்கள் இருக்குல்ல, அது மாதிரியான ஆசிரமங்களில் இது வந்து கிடைக்கிது. இது வந்து நேபாளம் நைமிசாரண்யத்தில் தான் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய நாலேஜுக்கு நான் கேள்விப்பட்டது. இது மாதிரியான இந்த மூலிகைகள் வந்து மிக அற்புதமான பலனை கொடுத்து ஒருவரை வந்து ஒரு அதாவது ராஜாக்கள் காலத்துலலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொருத்தரும் வந்து இருபது மனைவி, முப்பது மனைவி, ஐம்பது மனைவி, தசரத மகாராஜாவுக்கு பதின பதினாறாயிரம் மனைவி என்னமோ சொல்லுவாங்க. அது மாதிரியெல்லாம் வந்து எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகையின் மூலமாக தன்னுடைய ஆற்றலை பெருக்கி வைத்திருப்பார்கள். அது மாதிரியான ஒரு பலம் வாய்ந்தவர்களாக இருந்ததற்கு காரணம் அவங்க வந்து இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகையை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சித்தர்களுடைய சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது, சித்தர்களுடைய வழிமுறை சொல்லுது. அது இதுதான் வந்து நம்ம நமக்கு தெரிஞ்ச வழியில் வந்து நிறைய முறை இருக்குது வேதங்களில். அந்த ஆண்மையை பெருக்குவதற்கு, வீரிய விருத்தி அடைவதற்கு, அந்த ஆண்மை சக்தி பலமான ஆண்மை சக்தி பெறுவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரலும் இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகை அப்படிங்கிறது தான் வந்து அதர்வண வேத முறையில் மிக சக்தி வாய்ந்த முறையாக எப்பொழுதும் பலன், ஒரு முறை எடுத்துக்கொண்டால் அது வந்து எப்பொழுதும் பலன் கொடுக்கும். எப்பொழுதுமே அந்த அது வந்து அந்த அந்த வந்த சக்தி வந்து போகாது திருப்பி. அந்த அளவுக்கு வந்து நம்ம கட்டுப்பாடாக இருக்கும் பட்சத்தில், அதில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அதுபடி இருக்கணும். அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து எப்பொழுதுமே அந்த சக்தி வந்து விரயமாகாது. அப்படி வந்து நிரந்தரமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொன்னால் அதர்வண வேத முறையில் ஆயுர்வேதிகள் செய்யக்கூடிய இந்த ருத்ர சஞ்சீவினி மூலிகை முழுமையாக பிறப்பிலிருந்து ஆண்மை குறைவு இருந்தாலும், இடைப்பட்ட நிலையில் ஆண்மை குறைவு வந்திருந்தாலும் அனைத்தையும் சரிகட்டி மிக சக்தி வாய்ந்த வீரிய ச சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக என்னுடைய பரிசோதனையில் தெரிகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து நேயர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவையே போடுறோம். அன்போடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.